Welcome to Mani Talkies. Dragon இது வந்து இன்னைக்கு இன்றைக்கி வந்துட்டு சூப்பர் ஹிட்டான பிற திரைப்படம் எல்லாருக்குமே தெரியும். அந்த மூணே நாளில் வந்துக்கிட்டு ஐம்பது கோடி வந்து கிராஸ் பண்ணியிருக்குன்னு சொல்கிறாங்க. காரணம், அதாவது ஒரு படம் வந்து இந்த அளவுக்கு ஹிட்டாக இருக்குன்னா காரணம் இல்லாமல் கிடையாது. ஆனால் ஏன்னா ஓப்பனிங்லேருந்து எந்த வரைக்கும் வந்துட்டு எந்த இடத்துலையும் போர் அடிக்காமல் அந்த அளவுக்கு சுவாரஸ்யமான திரைக்கதையில் வந்துட்டு அசைத்திருக்காரு டைரக்டர் அஸ்வத் மாரிமுத்து. அதே மாதிரி ஹீரோ நடித்த பிரதீப் ரங்கனுடைய பெர்ஃபார்மன்ஸும் வந்துட்டு அந்த அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆக்டிவ் ஆக்டிவ்னஸாக வந்துட்டு பண்ணியிருக்காப்புல. அது வந்து அஸ்வத் மாரிமுத்தோட ஃபஸ்ட்டு படம் வந்து ஓமே கடவுளே, அதுவும் வந்து ஹிட்டு. அதே மாதிரி பிரதீப் ரங்கநாதனுடைய லவ் டுடே படமும் வந்துட்டு இதே மாதிரி வந்து ஹிட் ஆனதுனால ரெண்டு பேரோட காம்பினேஷன் அந்த படம் வெளியே வந்ததுனால வந்துட்டு ஓப்பனிங், அதாவது ஓப்பனிங் டேலே வந்துட்டு அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு பெரிய ஆளுடைய பெரிய ஹீரோவுடைய படத்துக்கு எக்ஸ்பெக்டேஷன் இருந்த மாதிரி இந்த படத்துக்கு எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு. அதை வந்து நூறு சதவீதம் ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காங்க. கதை வந்துட்டு என்னென்னா, அந்த படம் வந்து ஒரு நல்ல விஷயத்தை வந்துட்டு கமர்ஷியலாக சொல்லி, அதாவது புத்திசாலித்தனமாக சொல்லி ஜெயிச்சிருக்காங்க. ஒரு ஸ்டூடெண்ட்டு வந்து காலேஜில் படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட் வந்துட்டு ஒழுங்காக இல்லைன்னா, ஒழுங்காக படிக்காமல், ஒழுங்காக படிக்காட்டினா அவன் வாழ்க்கை எவ்வளோ மோசமாக போகுங்க வந்துட்டு இந்த ஒரு சுவாரஸ்யமான திரைக்கதையில் திரைக்கதை சொல்லி டைரக்டர் வந்து ஜெயிச்சிருக்காரு. இதில் வந்துட்டு அந்த ஃபஸ்ட்டு ஓப்பனிங் சீன் தான் ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அதாவது அந்த இந்த ஓப்பனிங் சீனை பார்க்கும்போது எனக்கு வந்து பழைய திரைப்படம் எம் ஆர் ராதா அவர்கள் நடித்த ரத்தங்கண்ணீர் படம் வந்து ஞாபகம் வந்துச்சு. அதில் வந்துட்டு ஒரு எம் ஆர் ராதா சிலைக்கு முன்னாடி வந்துட்டு எஸ்எஸ்ஆர் வந்து பேசுவார். ஒரு மனுஷன் எப்படி வாழணுங்கிறதுக்காண்டி தான் வந்துட்டு சிலை வைப்பாங்க. ஆனால் இங்கே இருக்கிற இங்கே இங்கே நின்றுட்டு இருக்கிற சிலை வந்துட்டு எப்படி வாழக்கூடாதுங்கிறதுக்கு உதாரணமாக நிற்கிற சிலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாப்புல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவருடைய வாழ்க்கை, எம்ஆரோடைய வாழ்க்கை வந்து அந்த படத்தில் காமிச்சிருப்பாங்க. அதே மாதிரி இந்த படத்தில் வந்துட்டு அந்த நீ அதை ப்ரெஷர்ஸ் முதல் வருஷம் அவங்க ஜாயின் பண்ணுற ஸ்டூடெண்ட்டுக்கு முன்னாடி வந்துட்டு ஒவ்வொரு வருஷமும் அது மாதிரி அந்த பிரின்ஸ்பல் வந்து செய்வார். மயில் வாகனம் மயில் வாகனம் அதான் மிஷ்கின் பண்ணியிருக்காரு. பெரிய ஸ்க்ரீனில் வந்துக்கிட்டு சொல்லி பசங்கிட்ட சொல்லுவார், நீங்கள் நல்லா இருக்கணும்னா இவனை போல் வந்து காலேஜில் இருக்கக்கூடாது. இவன் நாற்பத்தெட்டு அரியர் வச்சுட்டு வெளியே போன ஒரு ஸ்டூடெண்ட்டு, பிரின்ஸ்பால் என்னை முதல் கொண்டு இப்போ இப்போ ப்ரொஃபஸர் முதல் கொண்டு எல்லாருக்கும் டார்ச்சர் கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து உதாரணமாக கா காமிச்சு இந்த மாதிரி நீங்கள் வந்து காலேஜ் லைஃப்பில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாப்புல. அப்படி இருந்தீங்கன்னா இவனை போல தான் உங்களுடைய வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்லுவாப்புல. இப்போ வந்து அப்புறம் அதுக்கப்புறம் வந்து அவருடைய ஃப்ளாஷ்பேக் வந்துட்டு பிரதீப் ரங்கா, அதாவது ராகவன் கேரக்டர், அதாவது டிராகன் ஒன்று பேரை வச்சுக்கிட்டு இவர் வந்து காலேஜுக்குள்ளே வந்துட்டு அட்டகாசம் பண்ணுறது தான் படம் பூரா அவங்களுக்கு அந்த படம் ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும். அப்படி இருந்தனால லைஃப் வந்து எப்படி மோசம் போச்சு.
நாற்பத்தெட்டு அரியர் வச்சுட்டு வெளியே வரான். லவ் காதலி வந்து இவனை விட்டுட்டு போயிடுறா. நல்ல ஒரு லைஃப் வந்து செலக்ட் பண்ணுறான். இப்போ முதல்ல வந்து லவ் வந்து தூக்கி எறிஞ்சினால இவனுக்கு வந்து கோபம் வருது. அந்த காதலி யார் அந்த பணத்துக்காக நம்மளை தூக்கி அடிச்சிருக்கா, அதே மாதிரி வந்து நம்ம பணம் அதே மாதிரி வந்து நம்மளும் வந்து லைஃப்பில் செட்டில் ஆகணுங்கிறக்கா அப்படி வந்துட்டு குறுக்கு வழியில் வந்துட்டு வந்துட்டு ஒரு ஃபேக் சர்டிஃபிகேட்டில் ரெடி பண்ணி ஒரு பெரிய கம்பெனியில் வேலைக்கு சேர்றான். பெரிய இடத்துல ஒரு பொண்ணு கிடைக்குது. எல்லாம் அமையிற நேரத்தில் வந்துட்டு பிரின்ஸிபல் வந்துட்டு இது வராமல் சந்திக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து அவங்க வாழ்க்கை வந்து எப்படி போகுது அப்படிங்கிறதான் செகண்ட் ஹாஃபாக சொல்லியிருக்காங்க. ரொம்ப பிரமாதமாக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி அசைத்திருக்காரு. அதே மாதிரி வந்து ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும் எல்லாமே கடைசி ஹாஃப் அன் ஹவர் வரைக்கும் ஜாலியாக போன அந்த கதை கடைசி ஹாஃப் அன் ஹவர் வந்துட்டு ஒன்று சென்டிமெண்ட்டாக சொல்லி நமக்கு நம்ம கண்கலங்க வைக்கிறாரு டைரக்டர் உங்களுக்கு. இன்னும் வந்துட்டு மிக கூட்டம் குறையாமல் பெரிய வசூல் சாதனை வந்து செஞ்சிட்ருக்குது. அப்புறம் நீங்கள் அவசியம் பாருங்கள். அது யூத் மட்டும் பார்க்க வேண்டிய இப்போ திரைப்படம் கிடையாது. அதை வந்து எல்லாமே பார்க்கக்கூடிய ஒரு திரைப்படமாக வந்திருக்காங்க. இதை வந்து பிரதீப் ரங்கநாதன், அனுபமா பாஸ்கரன், பரமேஸ்வரன், மிஷ்கின், அதாவது ஹீரோவாக அப்பா நடித்த ஜோசப், அங்கே அங்கே எல்லாமே வந்து மிக பிரமாதமாக நடிக்க கொடுத்துருக்காங்க. இந்த பரப்புரையாளர் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.